வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல தான் நாங்கள் மீன் பிடிக்கிறதுக்காக எவ்வளோ புதருக்குள்ளே போய் தான் பிடிக்க போகிறோம். ஏய் என்ன வேகம்
இங்க பாருங்கண்ணா,
இந்த மாதிரி கடிச்சிச்சுன்னா ஆ தூக்கி தூக்கிடு சா மிஸ்ஸு போடு, அதே இடத்துல தட்டு.
அடிச்சிட்டானா?
எங்கே தூக்கி போடுதா?
பெருசு நினைச்சேண்ணா.
சின்னதுதான், அந்த அளவுக்கு ஒருத்து இல்லையா?
நம்மளை பத்தி பார்த்துருங்க, நம்மால் பறந்து வீசிக்கிட்டு இருக்கு.
அந்த அளவுக்கு ஒருத்து இல்லை, சின்ன பீஸ் தான்.
நம்ம ஸ்நாக்ஸை காட்டுங்க.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் இதுதான் கடிச்சிட்டு இருந்திருக்கு. ஃபுல்லாக இந்த இடத்துல அவ்வளோ ஜிலேபி மீன் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருக்குது. ம் பள்ளத்துக்குள்ளே போட்டுருவோம்.
சுத்தி செடி வச்சிருக்கு. ஏன்னா பெருசு.
பெருசு
ம் சார், நான் வீடியோ காட்டி மெல்ல காட்டலாம்னு சொல்லி பார்த்தேன்.
ஒட்டுப்படி மாட்டிட்டான். வேறு தரம். எவ்வளோ பெரிய மீன் வீடியோ காமிச்சிரு. தரமான மீன் தான். போட்ட உடனே பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன்.
கொஞ்சம் எடுத்தேன்.
இது வே வேற கலரில் இருக்குது, கருப்பு கலரில் இருக்குது. ம் அருமையான மீன். எப்படி செத்துல விரிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இதுக்குள்ளேயே போட்டுருவோம். இதுக்குள்ளே நம்ம ஆல்ரெடி ஒரு மீன் போட்டிருந்தோம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி விட்டே கொஞ்சம் பெருசுண்ணே. முள்ளு இதோட படிச்சோன்னு நினைக்கிறேன் நான்.
அடியா இதை பிடிக்கியா? ஏ அதெல்லாம் உடஞ்சிட்டு போயிருதுலால.
ம் ம் ஆனால் இதான் வாய்க்குள்ள இறங்க மாட்டேங்குது. இதே ரெண்டு மீன் குத்தி இறங்கவே இல்லை, மேல் டாப்ல தான் இருந்துச்சு.
இந்த அலை மாதிரி அடித்து வந்தாலே இந்த மீன்கள் வர மாட்டேங்குது. ரெண்டா மீன்
வந்துட்டான். மீன் அவனத்துக்கு அழைச்சி விட்டுருவான்.
சரி வந்துட்டு போய் விடு.
மாட்டிக்கல, சரியான பெருசுல தரமான மீன்.
பாருங்களேன் என்ன கலர்ல இருக்கு.
எவ்வளோ பெருசு அப்பா, எவ்வளோ பெரிய மீன்.
நாலாவது ஒரே பிள்ளை பலமுறை இன்னும் புள்ள இருக்கு.
இது என்னப்பா மாட்டிக்கிட்டே இருக்கு. பாரு, இங்க
பாருங்க, தங்க கலர்ல இருக்கு.
தங்கமே தோத்து போயிரும் போல இருக்கு.
இங்க பாருங்களேன், தங்க கலர்ல.
ம்
இது மட்டும் அது மட்டும் தனியா வித்தியாசமா தருது.
ம் ம் போட்டோன்னே கிடச்சிருச்சே. பெருசு தான்
சற்று முன் வந்த தகவலின்படி
ஒரு மீன், பெரிய மீன் கிடச்சிருக்கு. இதுங்களுக்கு அந்த சிறாவே எப்படி இருக்கு பற்றி, அந்த செதிலே எப்படி இருக்கு பாரு,
பாருங்க, ரெக்க
இப்படி விரிஞ்சுக்கிட்டு நிக்கி.
கை விட்டாமா
போட்டு போட்டு ஆ இது என்ன இப்படி ஓடுது? தொடர்ச்சியாக நம்மளுக்கு ஜிலேபி மீன் தான் மாட்டிக்கிட்டே இருக்கு.
எப்படி போனா பாத்தீங்களா?
ஆ ஆ அந்
அவனும் சென்டர் ஆனமுன்னா இருந்துச்சு.
அப்படியா?
தூக்கிறான்.